அன்னைக்கு என்னென்னலாம் பேசினார், அதாவது குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்தால் அவர்களோடு அப்படின்னாரு. இவரே தான் சொன்னாரு, குற்றவாளி நீ ஒரு கிரிமினல் சொன்னார்ல.
ம் கிரிமினல்னார் சார்.
எப்படி பார்த்தாலும் நீ கிரிமினல், எப்படி பார்த்தாலும் நீ குற்றவாளி, உன் பேச்சில் இருந்தே உன்னுடைய குற்றங்கள் வெளிப்படுகின்றன.
இப்படியே இருந்தா வந்து அப்படின்னது தலை கீழே தான் கிடக்குமா இல்லை கீழே விழுந்து கிடக்குமா, இப்பவும் அப்படிதானே இருக்கு, நாமளும் அப்படியே இருந்துட்டு போறோம் அப்படின்னாரு. சொன்னாரா இல்லையா? உங்களுக்கு புரியல. ஆஃப் பாயில் அப்படின்றது தமிழ் அரை வேக்காடு இல்லையா?
ஆ
அதானே இங்கிலீஷ்ல சொன்னா அதான் அரை வேக்காடு அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னாரு. இப்போ அண்ணன் senthil balaji அவர்கள் சொன்னதுதான் நிஜம் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு இருக்கின்றது இல்ல. இவர் பண்ண விஷயத்தையே தாங்கி நிற்கிறாங்க. கொஞ்சம் கூட மானம் மரியாதை கௌரவம் எதுவுமே இல்லாம அங்க போயிட்டு ஒரு எம்பி சீட்டுக்காக போய் ஒட்டிக்கினாரு. அதையே தாங்குற சக்தி ரசிகர்களாகிய எங்களுக்கு இருக்கும்போது இந்த அறவேக்காடு அப்படின்றதெல்லாம் நாங்க பெருசா எடுத்துப்போமா விக்ரம்? நீங்க முழு வேக்காடு இல்ல முக்கா வேக்காடு கால் வேக்காடுன்னு சொன்னா கூட நாங்க கவலையே பட மாட்டேன். சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு ஒரு பக்கம் ஊத்தியும் கொடுப்போம், இன்னொரு பக்கம் அதை கழுவி கழுவி ஊத்தவும் செய்வோம்.
இப்போ அந்த நாலு பேர் நல்லதுக்கு நல்லது பண்ணுறதுனா எதுவுமே தப்பு இல்லைன்னு சொல்கிறது மக்களுக்காக கிடையாதா?
அந்த நாலு பேர் அப்படின்றத இப்படி மாத்திக்காங்க. எனக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பு இல்லை. சொல்ல போனா இவர் வந்து பத்து பேர். நான் மனிதம் பேசுகிறேன், அவர் அரசியல் பேசுகிறார். எது மனிதம் எது அரசியல் எனக்கு புரியல. சி அவருடைய படம் எந்த அளவுக்கு நாடி நரம்புலெல்லாம் ஊறி இருந்தா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு கோட் வருது பார்த்தீங்களா? அவரு விண்வெளி நாயகன், பிரபஞ்ச நாயகன்னு சொல்லணும். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கே அவர் தான் நாயகன். என்னமா நடிக்கிறாரு. கட்சி அடமானெல்லாம் வைக்கல, மொத்தமா குத்துட்டார், அட்டாச் பண்ணிட்டார். நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த தாவேக்காக்கு முட்டு கொடுக்கறதுன்றது என்டிஏக்கு பேக் ஃபயர் ஆகும்னு நான் சொன்னேன். சொன்னேனா இல்லையா? அதே மாதிரி தான் இந்த நேரத்துல கைது நடவடிக்கைகள் அப்படின்றது ஆளுங்கட்சி மேல பேக் ஃபயர் ஆகும்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் அரசியல் ஞானி, அரசியல் விஞ்ஞானி, நம்ம daily punch hero Arun sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம். நீ பாட்டுக்கு அடைமொழியெல்லாம் குலோத்துங்க அதெல்லாம் சேர்த்துக்கினே போற, எல்லாம் சிரிக்க போறாங்க, கேளு.
இருந்தாலும் சார் நைட்டு ஃபுல்லாக சரியாக தூங்க முடியல சார் நம்மளால்.
உனக்குமா?
ஆமாம் சார்.
இல்லப்பா, இப்ப அரசியல் தலைவர்களுக்கு தான் தூக்கம் இல்லைன்னு சொல்றாங்க, உனக்கும் தூக்கம் இல்லையா?
ஆ இல்லை சார், ஒரு கமல் ரத்தத்தில் ஊறின கமலில் போய் ஒரு அரை வெக்காடு அப்படின்னு வந்து senthil balaji அவர்கள் திட்டினது அப்படியே அந்த பழைய வீடியோ பார்க்கும்போது கண்ணுக்குள்ளேயே காதுக்குள்ளேயே வெளியே வர மாட்டேங்குது சார்.
சரி.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு கமல் ஃபேனாக இருந்து?
இல்லை, மக்களுக்குரிய அந்த அடிப்படை குணத்தையே வந்து நீ தூக்கி போட்டுட்டியே, இது நியாயமா?
என்ன சார் அது?
மறதி, அதெல்லாம் மறந்து போயிடணும்.
ஓ,
இப்ப நாம ஏதாவது சொன்னோம்னா, ஆ பார்த்தீங்களா உங்களுக்கு கமல் மேல காழ்ப்புணர்ச்சி, அதனால தான் இப்படி எல்லாம் அப்படின்வாங்க.
ஆ
இப்ப பாரு, அதைத்தான் நான் சொன்னேன்.
ஜோடியாக காரில் போகிறாங்க.
அந்த மறதின்றது தலைவர்களுக்கே இருக்கும்போது மக்களுக்கு வந்து ஏன் இருக்கலாம், இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது, முதல்ல அதெல்லாம் தொடச்சி எரிஞ்சிரு. இப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு வீடியோல சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி சத்தியம் செய்வீங்களா அப்படின்னா, கொடுத்தா போச்சு, சத்தியம் செய்கிறேன்னு அவர் சொல்லலை, புரியுதுங்களா? கொடுத்தா போச்சு அப்படின்னாரு. ஏன்னா கொடுத்தா அது காத்தோட பறந்து போச்சு, அதுதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இன்னொன்று அவர் சொன்னார், இப்படியே இருந்தா வந்து அப்படின்னது தலை கீழே தான் கிடக்குமா இல்லை கீழே விழுந்து கிடக்குமா, இப்பவும் அப்படிதானே இருக்கு, நாமளும் அப்படியே இருந்துட்டு போறோம் அப்படின்னாரு. சொன்னாரா இல்லையா? உங்களுக்கு புரியல, விழுந்து கிடக்குது, நாம விழுந்து கிடப்போம் அப்படின்ட்டு அவரும் விழுந்துட்டாரு. அன்னைக்கு என்னென்னலாம் பேசினார், அதாவது குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்தால் அவர்களோடு அப்படின்னாரு. இவரே தான் சொன்னாரு, குற்றவாளி நீ ஒரு கிரிமினல் சொன்னார்ல.
ம் கிரிமினல்னாரு சார்.
அதுக்கு தான் அவர் சரியா பதில் கொடுத்தார். ஆஃப் பாயில் அப்படின்றது தமிழ் அரை வேக்காடு இல்லையா, அதானே இங்கிலீஷ்ல சொன்னா அதான் அரை வேக்காடு அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னாரு.
ஆ
இப்போ அண்ணன் senthil balaji அவர்கள் சொன்னதுதான் நிஜம் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு இருக்கின்றது இல்லை, அதனால தானே. சி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரிமோட்டா அதை தூக்கி போட்டு உடைச்சாரு. அப்புறம் ஸ்டாலின் அவர்களை என்னென்னலாம் இழிவாக பேச முடியுமோ அப்படியெல்லாம் பேசினார். இந்த கதவு திறந்திருக்கின்றது அப்படின்லாம் சொன்னார். இப்போ பார்த்தாரு யாருமே இல்லைன்னு அப்படியே அங்கே போய் அட்டாச் பண்ணிக்கினாரு. அப்புறம் அவரை பற்றி நீங்கள் கேள்வி கேட்டுனுக்கிறீங்க, இது தாங்க முடியலையா அப்படின்னா இவர் பண்ண விஷயத்தையே தாங்கி நிற்கிறாங்க. கொஞ்சம் கூட மானம் மரியாதை கௌரவம் எதுவுமே இல்லாமல் அங்கே போயிட்டு ஒரு எம்பி சீட்டுக்காக போய் ஒட்டிக்கினாரு. அதையே தாங்குற சக்தி ரசிகர்களாகிய எங்களுக்கு இருக்கும்போது இந்த அறவேக்காடு அப்படின்றதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துப்போமா விக்ரம்? நீங்கள் முழு வேக்காடு இல்லை முக்கா வேக்காடு கால் வேக்காடுன்னு சொன்னால் கூட நாங்கள் கவலையே பட மாட்டோம். எங்கன்னா அது மாதிரி தான், யார் என்ன சொன்னாலும் பதவி வருமா? இப்போ நீங்கள்லாம் கேட்குறீங்களா இந்த மாதிரி போய் அவர் அங்கே ஒட்டிக்கினாரு அப்படின்னு, பதவிக்காக இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னா ஏன் நீங்கள் கொடுப்பீங்களா பதவியே? பதவி கொடுக்குறவங்க தெய்வம்.
சார் நல்லது பண்ணீங்கன்னா ஓட்டு போட்டு பதவி கொடுக்க தானே சார் போனாரா போகிறாங்க.
நாங்கள் எங்க நல்லது பண்ணுறது? என்னைக்கு நாம நல்லது பண்ணிக்கிறோம்? என்னவோ பெருசாக கேட்குறீங்க நீங்கள் நல்லது பண்ணான்னு.
இந்த கவுண்டமணி சொல்கிற மாதிரி
நல்லது பண்ணால் உடனே பதவி கொடுத்துருவாங்களாக்கும். அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. நாங்கள் வந்து எத்தனை வருஷமாக சினிமாவில் நடித்து எவ்வளோ நல்லதெல்லாம் பண்ணிக்கிறோம். அது ஆமாம், அதாவது அது உன்னால் முடியும் தம்பியா, அதில் வந்து குடியை எதிர்த்து போராடினோம். அந்த ஜனகராஜெல்லாம் குச்சினே இருப்பார், அதை எதிர்த்து ஒரு பாட்டெல்லாம் கூட பாடியிருக்கோம். அதே நாம தான் சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, ஒரு பக்கம் ஊத்தியும் கொடுப்போம், இன்னொரு பக்கம் அதை கழுவி கழுவி ஊத்தவும் செய்வோம். இதை நீங்க நம்பினீங்கன்னா தப்பு யார்கிட்ட விக்ரம்? உங்ககிட்ட தான். நீங்க வந்து இந்த உன்னால் முடியும் தம்பியில குடிக்கு எதிராக பேசினாரு அப்படின்னு அதை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கீங்களே தவிர, அங்க இந்த மாதிரி சரக்கை பத்தி பெருசா பாடினார, இந்த பாட்டு தான் உங்க கண்ணுக்கு நிக்குது, அந்த பாட்டு கண்ணுல நிக்கல. அப்போ உங்களுடைய மறதி கோளாறு நீ யோசிச்சிருக்கணும். என்ன இன்னைக்கு இப்படி சொல்றாரு, அன்னைக்கு அப்படி சொல்றாரு அப்படின்னு யோசிச்சிருந்தீங்கன்னா நீங்க உருப்படியா இருந்திருப்பீங்க. அவரு சினிமா நடிகருங்க, அது வெள்ளியும் வந்து நடிச்சுன்னு அவரு.
ஏன் சார் அப்போ அந்த நாலு பேர் நல்லதுக்கு நல்லது பண்ணுறேன்னா எதுவுமே தப்பு இல்லைன்னு சொல்றது மக்களுக்காக கிடையாதா?
அந்த நாலு பேர் அப்படின்றத இப்படி மாத்திக்காங்க, எனக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பு இல்லை. அந்த நாலு பேருக்குன்றதை விட்டுருங்க, இவர் தான் நாலு பேர். சொல்ல போனா இவர் வந்து பத்து பேர், தசாவதாரம் இல்லையா?
ஆ விண்வெளி விண்வெளி நாயகன்.
பத்து தசாவதாரம் பத்து பேர் இல்லையா?
ம்
அப்ப அதுல நான் அந்த பத்துல நாலு போகுமா?
ம்
அந்த அந்த படத்துல கூட ஒரு பாட்டு வரல, எட்டில் ஆறு.
ஆமாம் சார்.
ஆஹ் அப்போ எட்டு ஆறு அப்படின்னும் போது பத்துல நாலு போகாதா? அந்த நாலு பேர் அப்படின்றது இவர் ஒத்துரு தான். அந்த ஒத்துருக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பு இல்லை. போயா சொல்றான் சொல்லிட்டு தான் இருப்பான். அந்த பதவி, அதுக்கப்புறம் அதுக்கான பென்ஷனு, அந்த சம்பளம், அதுக்கப்புறம் அந்த ஃப்ளைட்டில் கூட ஏதோ ஃப்ரீயா அது உண்டு, அதுக்கப்புறம் ட்ரெயினில் ஃப்ரீ, இதெல்லாம் என்ன நீயா கொடுக்க போகிற?
இருந்தாலுமே கரூர் சம்பவம் நடந்து இத்தனை நாள் கழிச்சு இப்போ தான் போய் கமல் அவர்களுக்கு பார்க்க தோணுச்சா சார்? அங்கே பார்த்துட்டு ஒரு ப்ரெஸ் மீட் வேறு கொடுக்குறாரு, அதுலேயும் என்ன பேசுகிறாரு, என்ன சொல்கிறாரு, யார் ரெஸ்பான்சிபிலிட்டி, யார் என்னங்கிறதையே ரிப்போர்ட்டர்ஸ்க்கே கன்ஃபியூஸ் பண்ண வச்சுட்டு போயிட்டாரு சார் அவர்.
அவர் என்னைக்கு பேசுனது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு. என்னை கூட்டு போனோம் எல்லாரும். அட்லீஸ்ட் அவர் ஃப்ளைட்டில் போகும்போது நம்மளும் கூடவே போகலாம். ஏன்னா ஃப்ளைட்டில் ஏதாவது சொன்னார்னா சார் உடனே டிரான்ஸ்லேட் பண்ணுங்க சார் அப்படின்னு சாட் ஜிபிடி கூட டக்கு டக்குன்னு அதுக்கு விளக்கம் சொல்ல முடியாது. நான் மட்டும்தான் அது சொல்ல முடியும். நோட் பண்ணிக்கங்கப்பா, இனிமேலாவது வந்து அவர் போகிற இடத்துல என்னை கூப்பிட்டு போங்க. டெல்லி ஃப்ளைட்டில் போனார்னா நானும் வரேன், ஆட்டோவில் ஏறி போவார், போயிட்டு ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்கிப்பார். நானும் ஆட்டோவில் வரேன், பஸ்ஸில் வரேன். அப்படி ஸ்டார் ஹோட்டலில் எனக்கு பக்கத்தில் ஒரு ரூம் கொடுத்துருங்க. அங்கே ஏதாவது அவர் கருத்து சொன்னார்னா உடனே நான் அவங்களுக்கு வந்து அந்த தெளிவுரை, பத உரை, பொழிப்புரை அதெல்லாம் நான் கொடுத்துருவேன். அங்கே என்ன சொல்லிக்கிறாரு? நான் மனிதம் பேசுகிறேன், அவர் அரசியல் பேசுகிறார். எது மனிதம் எது அரசியல் எனக்கு புரியல. ஒரு அரசியல்வாதி அப்படின்னா முழு நேரம் அரசியல்வாதி. ஏன்னா அந்த பிக் பாஸ்ல நூறு நாள் மட்டும் வந்து வேற ஒரு ரோலு, இங்கே வந்தால் ஒரு ரோலு அப்படின்றத பார்ட் டைம் அரசியல்வாதி அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா நான் ஒரு மனுஷன் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் நான் மனுஷன்தான். இப்போ மட்டும் மனுஷன், அப்போ வந்து இங்கேயும் சொல்ல முடியாது. கடவுள் பாதி மனிதன் பாதி கலந்து செய்த கலவை நான், அதுலயும் பாதி பாதி தான் வருது. அப்போ பன்னெண்டு மணி நேரம் தான் போல இருக்குது. எந்த பன்னெண்டு மணி நேரத்தில் எப்படி இருப்பார் அப்படின்லாம் நம்ம கேட்க முடியாது. பாருங்க, சி அவருடைய படம் எந்த அளவுக்கு நாடி நரம்புலெல்லாம் ஊறி இருந்தா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு கோட் வருது பார்த்தீங்களா? அவர் விண்வெளி நாயகன், பிரபஞ்ச நாயகன்னு சொல்லணும். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கே அவர் தான் நாயகன். என்னமா நடிக்கிறாரு. இந்த கவுன் போட்டா அது கவுனா ஏதாவது சம்திங் அது போட்டு நடிக்கிறாரு. நான் வந்து இந்த மையம் அப்படின்றாரு, இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை அப்படின்றாரு.
இப்படியும் செய்ய மாட்டேன், அப்படியும் செய்ய மாட்டேன்.
ஆமா, சாய மாட்டாரு, தபால்னு ஊந்துருவார். அது சரி. இப்போ அங்க போனார்ல, மனிதம் பேசுகிறார். அப்போ வந்து எல்லா இடத்துலையும் மனிதம் பேசுவாரா? அது எப்படி? பதவி வேணும்ல, அதுக்கு நம்ம ஒழுங்கா நடந்துக்கணும்ல, அதெல்லாம் இருக்குல்ல. அதனால அவர் சொன்னார்னு இதெல்லாம் நீங்க இன்னும் ஃபயர் விட்டுன்னு தெரிஞ்சிங்கன்னா இதை விட இன்னும் கேவலமான விஷயங்களை எல்லாம் நீங்க சுமக்க நேரிடும் விக்ரம்.
ஆனால் சார், இப்போ அவர் எல்லாருமே கொஞ்சம் அவமதிக்கிற மாதிரி தெரியுது சார். அண்ணாமலை அவர்கள்ட்ட போய் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் சார் Kamal Haasan அவர்கள் இந்த கட்சி அடமானம் வச்சவரை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு மாதிரி பல்ப் கொடுத்துட்டு போகிறாரு சார்.
இன்னொன்னு சொன்னாரு, தன்னை விட்டு விட்டார்னு சொன்னார்.
தன்னை விற்று விட்டார். ம், அதான் கரெக்டு சார். ம்,
பட் விக்ரம், அண்ணாமலை சொன்னார் அப்படின்றதுக்காகவே அதை வந்து சரின்னு சொல்லணும், அதை ஆமோதிக்கணும் அப்படின்ற கன்ஸ்டன்ஸ் எனக்கு கிடையாது. அவருடைய இந்த கருத்துடன் நான் முழுமையாக வேறுபடுகிறேன். அவர் சொன்னது ரொம்ப தப்பு.
எப்படி சார்?
கட்சி அடமானம்லாம் வைக்கல, மொத்தமாக குத்துட்டார், அட்டாச் பண்ணிட்டார்.
ம்,
அதனால இந்த அடமானம் வைக்கிறதுன்ற பேச்செல்லாம் கிடையாது. அடுத்தது அந்த விற்று விட்டார் தன்னை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சத்தியமா என்னால் ஏற்றுக்க முடியாது. சி திமுக வந்து எத்தனை வருஷமா இருக்க கட்சி, எத்தனை காலம் நம்ம தமிழகத்தை ஆண்ட கட்சி, எதிர்கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியை கட்டுக்கோப்பா வச்சிருந்தாங்க. தொண்டர்கள்லாம் அப்படி ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோடு இன்னும் இருக்காங்க. எந்த கட்சியும் நீங்க அந்த மாதிரி பார்க்க முடியாது. அப்படி இருக்கச்ச ஒரு ஏதோ ஒரு பண்டம் விலைக்கு வருகின்றது அப்படின்னா மதிப்பு இருக்க பண்டத்தை தானங்க காசு கொடுத்து வாங்குவாங்க, இல்லை வேற ஏதாவது கொடுத்து வாங்குவாங்க. ஒன்றுத்துக்கும் உதவாத விஷயங்களெல்லாம் யாராவது வாங்குவாங்களா? அதனால அவர் விற்று விட்டார். ஒருத்தர் விற்கிறாங்கன்னா யாராவது வாங்கணும், அப்பதான் அந்த விற்கிறதுன்ற கொஸ்டினே வரும்.
மார்க்கெட்டில் விலை போகாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன முத்தின கத்திரிக்காய்ன்ற மாதிரிலாம் சார் இருக்குது.
அதேதான். ஆனா இது உலக நாயகன் டயலாக் இல்லை, அது சுந்தர் சி. ரெண்டு சுந்தர் சி தானே?
வடிவேல் சார், வடிவேல் சொல்லுவார், வடிவேல் டைலாக்ல வருவார்.
ஆ ஆமா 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 ஆமா. என்ன இருந்தாலும் நீங்க இந்த அளவுக்கெல்லாம் அவரை இது பண்ணக்கூடாது. மற்றவங்க பண்ணுவாங்க, நாம அதை பார்த்து ரசிக்கணுமே தவிர நாமளே நம்ம கண்ணை எடுத்து நம்ம கையை நாமளே குத்திக்க கூடாது.
ம்,
அடுத்தவங்க குத்தும் போது கை தட்டி ரசிக்கணும்.
இருந்தாலும் அவருக்கு மனம் ரொம்ப புண்படாதா சார் கமலஹாசன் அவர்களுக்கு? இவ்வளோ அளவுக்கு நம்மளை அவமதிக்கிறாங்க, செய்கிறாங்க, நம்ம ஏன் இந்த அளவுக்கு நம்ம இறங்கி நம்ம கட்சியை போய் இப்படி அடமானம் வச்சு ஒரு எம்பி சீட்டுக்காக பண்ணுமா சார்? வாழ்ந்தா தைரியமாக மோதி வாழ்ந்துட்டு போயிடலான்ற அந்த ஒரு கட்ஸ் இருக்கணும்ல சார். அப்புறம்
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? நம்பினாதான் சோறுன்னு தாத்தா சொன்னாரு. நீங்க எப்படி நம்புறங்க?
இதுக்கு மேல நான் ஏதாவது சொல்லணுமா? இதை புண்பட்டா என்ன, இப்போ என் மனசு புண்படுதே அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் வந்து கட்சியில ஒருத்தரும் கூட இருக்க மாட்டாங்க, கதவு திறந்துக்குதுன்னு சொன்னா எல்லாம் ஓடி போயிடுவாங்க, நம்ம மட்டும் தனியா இருக்கணும். எந்த காலத்துக்கு பதவி வாங்குறது?
ம்.
கட்சியில இருக்கவங்களே ஓடி போயிட்டாங்க, அப்புறம் தானே ஜனங்க நம்ம பக்கம் வருது. இதை பார்த்து இதுக்கப்புறம் நீங்க கேக்குறீங்க மனசு புண்படாதான்னு.
இல்லை சார்,
உங்க மனசு ஒன்னா புண்படட்டும், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, பதவி வந்துச்சு இல்ல, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும், ஏங்க கவலைப்படும்?
இல்லை சார், ஆரம்பத்தில் எதுக்கு மனம் புண்படுதுன்னா, ஆரம்பத்தில் விஜய், இப்போ விஜய் அவர்கள் எப்படி வந்தாரோ அதே மாதிரி கமல் அவர்கள் வரும்போது ஆ புது ஒரு ஃபோர்ஸ் வந்திருக்குது, இவரை நம்ம ஆதரிக்கலான்ற மாதிரி நானுமே ஒரு ஒன்ஸ் அப்பான டைம் ஆதரிச்சவர் தான் சார்.
அது உங்க தப்பு. அவரை போய் நீங்க ஃபோர்ஸ்னு சொல்றீங்க.
இல்லை, நாங்கள் அந்த அளவுக்கு நம்பணும் சார் அவரை நாங்கள்.
அதான் இந்த மாதிரி ஃபயர் விட்டுன்னு, அதுதான் இந்த மாதிரி ஃபயர் விட்டுன்னு தெரிஞ்சவங்களுக்குலாம் உங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை.
ம்.
சினிமாவில் அவங்க நாலு பஞ்சு டயலாக் பேசுவாங்க, அதுக்கப்புறம் வெளில வந்து சினிமா மாதிரியே வந்து பஞ்சு டயலாக் யாராவது எழுதி கொடுத்துருப்பாங்க. ஆனால் கமல்ஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் டயலாக் எவ்வளோ எழுதி கொடுத்தாலும் அவர் வந்து ஏ ஃபோர் ஷீட் இல்லாமல் அவர் பேசுவார். அவரே எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டர் இல்லையா? அது சில பேர் மாதிரி ஏ ஃபோர் ஷீட்டில் வச்சிருக்கிறது அப்பப்போ ரெஃபர் பண்ணிடலாம் பேச மாட்டார். அது முத நாளே ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அது ஸ்கிரிப்ட் எல்லாரோட மனசில் பத்து அப்படியே பண்ணிடுவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவரே வேற புதுசு புதுசாக அதில் ஏதாவது ஆட் பண்ணுவார். ஸோ அதனால் அவர்கிட்ட வந்து ஏ ஃபோர், ஏன்னா ரெண்டாவது ஏ ஃபோர் ஷீட்டை கையில் வச்சிங்கன்னா ரிமோட்டை எந்த கையில் வைக்கிறது, லெஃப்டில் தூக்கி போட்டால் நல்லா இருக்காது. அதனாலையும் அந்த அந்த இன்பார்ன் டேலண்ட்னு ஒன்று இருக்குல்ல, இந்த டைலாகை படிக்கிறது அப்படின்னு. ஸோ இதுதான் இந்த மாதிரி வந்து சினிமாலேருந்து வரவங்க, புதுசாக வரவங்க, இவங்களெல்லாம் பார்த்து, அதாவது இந்த நேரத்தில் நாமளும் நமக்கு நாமே ட்ரம்பட் ஊதிப்போமா? என்னுடைய டெமோக்ரஸியில் ஒரு டைலாக் வரும். அப்போ இது மாதிரி தான் அதில் வந்து ஒரு சினிமா நடிகர், அதட்டல் நடிகர்னு அவருக்கு பட்டம் கொடுத்துருப்பாங்க. அவர் பின்னாடி தமிழகமே இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த சிஎம் சொல்வார், நான் தான் அந்த சிஎம் சொல்லுவார். இது பாருங்க, எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அது அரசியல் ரீதியாக தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொன்னால் எஸ்டாப்ளிஷ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்க மூலமாக தான் அந்த தீர்வுக்கு போனோமே தவிர, திடீர்னு நேற்று வரைக்கும் வந்து சினிமாவில் இருந்துட்டு பஞ்சு டைலாக் பேசிட்டு அப்போ பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அந்த கணக்காமிக்காகிறது இல்லை இது வாட்டவர் அதெல்லாம் பண்ணிட்டு அந்த சினிமாவில் ஏகப்பட்ட வில்லத்தனமெல்லாமும் பண்ணிட்டு திடீர்னு நான் தான் நாட்டை திருத்த போகிறேன் அப்படின்னு தனிநபர்கள் அவங்க பின்னாடி போகிறது தப்பு அப்படின்னு ஒரு டைலாக் வரும். இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் அவர் தனிநபர் இல்லை சார், அவர் பின்னாடி இந்த தமிழகமே இருக்கு, நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க அவர் தனிநபர், இன்னைக்கு தனிநபராகத்தான் இருக்கார், அவர் கூட யாருமே இல்லை. இதுதாங்க பிரச்சனைங்க. இப்போ ஒரு வயிற்று வலி டாக்டர் கிட்ட போறீங்க, இந்த டாக்டர் கிட்ட போய் அவரு கொடுக்குற மருந்தை ஒழுங்காக சாப்பிடணும், உடனே குணமாகணும் அப்படின்னு வச்சா சம்டைம்ஸ் நடக்காது இல்லையா? அப்போ இன்னொரு டாக்டர் கிட்ட ஒன்றா நீங்க செகண்ட் ஒப்பீனியனுக்கு போகலாமே தவிர அதை விட்டுட்டு இங்க ஒரு சினிமா விமர்சகர் இருக்கார், அவர்கிட்ட போயிட்டு இந்த வயிற்று வலியை பத்தி விமர்சனம் கேட்குற அப்படின்னு நீங்க போவீங்களா? நீங்க அது மாதிரி தானே பண்றீங்க. ஏன்னா அந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் ஊழல் கட்சிகள், அப்ப இந்த சினிமா நடிகர்கள்லாம் சினிமாவில் இருக்கும்போது என்ன பண்ணாங்க? இவரே ஒரு டயலாக் சொன்னார் உதயநிதி அவர்கள் பத்தி பேசும்போது, எனக்கு வந்த பணம் அது சரியான பணமா? அது எப்படி நீங்க இன்சூர் பண்ண முடியும்? இப்போ நான் ஒரு படம் எடுக்கிறேன் விக்ரம், சும்மா தான் உடனே சொல்லி விடாத, உங்களை நான் வந்து ஹீரோவாக போடுறேன்னு சொல்கிறேன். சரி, உங்களுக்கு வந்து நான் ஒரு கோடி ரூபா அட்வான்ஸும் கொடுத்துட்றேன், நான் செக்காக கொடுக்குறேன், இது ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், what ever. நான் கொடுக்கறது தான் இங்கே உங்களுக்கு வந்து ஒயிட்டாக வருதே தவிர எனக்கு அந்த பணம் எப்படி வந்ததுன்னு உங்களால் இன்சூர் பண்ண முடியுமா? இதை சொன்னார் அவர், எனக்கு வந்த பணம் எப்படி அவருடைய ஐடி ரிட்டர்ன்ஸு, இந்த பணம் எங்கே வந்தது, பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுங்க, இது கரெக்டாக வந்த பணமா அப்படின்னு பார்த்துட்டு தான் பணத்தை வாங்கினாரா? அப்பவே யோசிச்சிருக்கணும்ல, என்ன இவர் இந்த மாதிரிலாம் உளறி நிற்கிறாரு, வாங்குறது ஒன்றா நம்ம வெளிப்படையாக வாங்கினா கொடுக்குறவங்க கிட்டேருந்து ஒழுங்காக வருதான் நாம எப்படிங்க வெரிஃபை பண்ண முடியும்? இவர் இந்த மாதிரி பேசி நிற்கிறாரு, குற்றச்சாட்டு சொல்றாரு உதயநிதி மேல அப்படின்னு அன்னைக்கு நீங்க கேட்டிருந்தீங்கன்னா அப்ப வந்து நீங்க யோகியமானவர்னு சொல்ல. அன்னைக்கு வந்து அவர் சொன்னா, ஓ என்னமா சொல்லிட்டார் பார் தலைவர் அப்படின்னு கைத்தட்டி இருந்துட்டு இன்னைக்கு வந்து இப்படி ஆயிட்டாரே சார் அப்படின்னா அவர் தான் செய்வாங்க, வேற என்ன பண்ண முடியும்?
இல்லை சார், அப்படி பார்த்தோம்னா யார் புதுசாக வந்து புது ஃபோர்ஸ் வந்தாலுமே அவங்களை நம்பி நம்ம இறங்கிடக்கூடாதா என்ன?
பாருங்க, புதுசா வந்தா யாரையும் நம்பாதீங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் அவங்கள பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஸ்கிரீன்ல பார்த்ததை வச்சு நம்பாதீங்கன்னு சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல்வாதிகளும் அவர் புதுசாக வந்தாலும் சரி பழசாக இருந்தாலும் சரி, நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம்னு சொல்லுவாங்க, இல்லை அதை பண்ண போகிறோம் இதை பண்ண போகிறோம்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் நாம் எடை போடுறோம். ஒரு டாக்டர் வந்து அரசியலுக்கு வரார் அப்படின்னு சொன்னால் இவர் ஆஸ்பத்திரியில் எப்படி ஊசி குத்துவார், எப்படி ஆப்ரேஷன் பண்ணுவார், இதெல்லாம் பார்த்தா நாம் வந்து அவரை ஓட்டு போடுறதா இல்லையான்னு முடிவு பண்ணுறோம். ஆனால் சினிமா நடிகரை மட்டும் என்னம்மா பேசுகிறாருப்பா, பஞ்சு டைலாக் வச்சுக்கிறாருப்பா, நாட்டு மக்களுக்காகவே அவர் வராருப்பா. இப்போ எல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் வந்து பணம் சம்பாதிப்பதற்காக வரவில்லை, என்னது ஏற்கனவே நிறைய சேர்த்துறோம், அதெல்லாம் விட்டுட்டு வந்துக்கிறோம் அப்படின்னு. இப்போ நீயும் நானும் இந்த வேலையை விட்டுட்டு அரசியலுக்கு போனோம்னா அடுத்த வேலை சோத்துக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கணும். ஏன்னா மாச சம்பளம் வந்தாதான் குடும்பம் நடத்த முடியும், எனக்கு பென்ஷன் வந்தாதான் குடும்பம் நடத்த முடியும். கரெக்டா? நாம சொல்லலாம் இதை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்கேன்னு. நாம ஒருவேளை அரசியலுக்கு போனா இவங்க தான் எத்தனை தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுக்கிறாங்க, அப்புறம் என்ன பேசுறது, இதெல்லாம் வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு அப்படியா அப்போ ஒன்று செய்யுங்க, இது வரைக்கும் சேர்த்த பணத்தெல்லாம் அதில் இந்த கணக்கு காட்டாமல் பெனால்ட்டி கட்டி அதெல்லாம் இருக்குல்ல, அதை எதிர்த்து கேஸுக்கு போய் அதெல்லாம் என்னவோ இருக்குதோ அதெல்லாம் அப்படியே மக்களுக்கு கொடுத்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நான் அரசியலுக்கு வந்துக்கிறேன், உங்களுக்கு நல்லது பண்ணதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நானே வந்து உங்களுக்கு பிரச்சாரம் பண்றேன், போதுமா? ஒன்று கவனிச்சிங்களா?
பணம், ஹா பணம் இருந்தால் சந்தோஷம் வரும்னு நினைக்காதீங்க, அதனால துக்கம் தான் வரும். பணம் அதிகமாக சேர சேர அது உங்களுக்கு கஷ்டம்தான். இப்படின்லாம் சொல்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சாரி அந்த மாடுலேஷன் மட்டும் நமக்கு சரியா வராது. அப்படின்னு சொல்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, கோடி கோடியா பணத்தை சேர்த்து வச்சுக்கிறவங்க. பணம் இல்லாதவன் ஒருத்தனை இந்த வார்த்தையை சொல்ல மாட்டான், ரைட்டா?
தெரியும் அவனுக்கு அருமை தெரியும்.
அது என்னங்க அது கோடி கோடியா சேர்த்து வச்சுக்கிறீங்க, ஐயோ அந்த பணத்தினால கஷ்டம்தான் தெரியுமா, ஒரு அளவுக்கு மேல பணம் போயிடுச்சுன்னா அது ஒரு பாட்டு கூட இருக்குது, அதுதான் வந்து உன்னை கண்ட்ரோல் பண்ணும்.
ம்
சரி, அப்ப அந்த பணம் தானே கண்ட்ரோல் பண்ணுதே, எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துருங்க. ஸ்கூலுக்கே வாடகை கொடுக்க மாட்டேங்கிறோம், அப்புறம் தானே நம்ம எல்லா பணத்தையும் தூக்கி கொடுக்கறது. சரி விடுங்க.
Okay sir. அடுத்தா பார்த்தோம்னா இப்போ புதிய தலைமுறை, அதாவது டேக்கு, அதாவது அரசு கேபிள் இருக்குல்ல சார், அதிலிருந்து அதை வந்து முடக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் ரொம்ப பரவலாக பேசப்படுது. எதுக்காக சார் அந்த மாதிரி பண்ணாங்க அவங்க?
அது முடக்கிட்டாங்கன்னு அவங்க கூட சொல்லலை, ஒரு தோழமை சுட்டாக இந்த மாதிரி அரசு கேபிளில் எங்களது சேனல் தெரியவில்லை என்று புகார் கூறுகிறார்கள்.
ம் அண்ணாமலை அவர்கள் வந்து முடக்கப்பட்டுள்ளதுன்ற மாதிரி போட்டிருந்தாரு சார்.
அவர் சொல்லியிருக்காரு. ஆனா சம்பந்தப்பட்டவர்களே இது மாதிரி தெரியவில்லை என்று புகார் கூறுகின்றார்கள் அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
அவங்களே
இதே அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த மாதிரி ஊடகவியலாளர்கள் இவங்க வந்து நேர்மையாக நடந்து கொள்வதில்லை, அது என்னது அந்த பயாஸ் இல்லாமல் நடந்துக்கிறது இல்லை அப்படின்னு பல முறை சொல்லியிருக்காரு. சரி விடுங்க, இது வந்து புதிய தலைமுறையாச்சு, அரசு கேபிள் ஆச்சு, இல்லாட்டா ஏதாவது டெக்னிக்கல் ஃபால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். ஆனாலும் ஏதாவது சொல்லணும்ல, அதனால ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லவா? இந்த யாசகம் வாங்குபவர்கள் ஒரு கோவில் வாசல்ல உக்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து தினைக்கும் ஒருத்தர் காலையில் கோயிலுக்கு வருவார். வரும்போது அங்கே இருக்கவங்களுக்குலாம் ஆளுக்கு பத்து பைசா போட்டு போவார். ஒரு நாள் வந்தவர் ஏதோ அன்னைக்கு பிரச்சனை, ஒரு குழப்பம், சம்திங் சில்லறை எடுத்துகிட்டு வரல, அவர் போட முடியல. இன்னொருத்தர் வந்து தினைக்கும் வருவார், ஆனால் ஒரு நாள் கூட காசு போட மாட்டார். அன்னைக்குன்னு பார்த்தவர் என்ன பண்றாரு, இந்த யாசகம் கேட்பவருக்கு அஞ்சு பைசா போட்டுக்கிறார். அப்போ அந்த யாசகம் கேட்பவர் சொல்றாராம், என்னைக்குமே போட மாட்டான் புண்ணியமா, இன்னைக்கு அஞ்சு காசு போட்டுக்கிறாரு, தினைக்கும் போடுவான திருட்டு பையன், அவனுக்கு என்ன ஆச்சு, காசே போடாம போடுறான். சும்மா அது டைமை ஃபில்அப் பண்ணணுன்றதுக்காக ஒரு குட்டி ஸ்டோரி சொன்னேன். நீங்க பாட்டுக்கு எதையும் எதையும்லாம் கலந்து கட்டி நீங்களா கற்பனை பண்ணிக்கினீங்கன்னா அதுக்கு கம்பெனி பொறுப்பு கிடையாதுப்பா. அப்பப்போ ஏதாவது இந்த மாதிரி ஸ்டோரி சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த கேமராமேன் தம்பி சொன்னாரு. அதனால இனிமேல் தினைக்கும் ஒரு ஸ்டோரி சொல்லலான்னு இருக்கேன். ஆ ரைட்.
பங்கமாக கலாய்க்கலாம் சார் அதுக்கு.
இல்லப்பா ஸ்டோரி, இந்த ஸ்டோரி எல்லாருக்கும் தெரியும், தெரியலங்க எல்லாருக்கும், பாருங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த ஸ்டோரி, ஆனாலும் மறந்துருப்பாங்க. அதனால புதுசாலாம் நம்ம ஸ்டோரி கிரியேட் பண்ண முடியாது. இனிமே விக்ரம் டெய்லி நான் வரும்போதெல்லாம் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லிட்டு போறேன், போங்க. லிங்க் பண்ணீங்கன்னா அது உங்க தப்பு, ஏன் தப்பு கிடையாது.
ஓகே சார். அதே மாதிரி இப்போ உங்களை சிக்க வைக்கிறதுக்காக இந்த கேள்வி கேட்கல சார். அதாவது அரசாங்கத்தை வந்து எதிர்த்து கேள்வி கேட்டாலோ இல்லை அவங்க கொடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ஸு ஜட்ஜஸை வந்து ஏதாவது ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டாலோ உடனே இப்போ உடனே அரெஸ்ட் பண்ணுறாங்களே சார், யாராக இருந்தாலுமே.
விக்ரம், இந்த விஷயத்துல வந்து நான் ரெண்டு சைடும் பேசுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், எதுவுமே ஆதாரம் இல்லாமல் நான் பேச மாட்டேன். மவுத்து புளித்ததோ மேங்கோ புளித்ததோ அப்படின்னு நான் என்னைக்குமே பேச மாட்டேன். ஏன்னா எங்கள் தாத்தாக்கு நான் பேரன். ஸோ ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்க பேசுங்க. அட்லீஸ்ட் செய்தித்தாளில் இந்த மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்னாது அதை பேஸ் பண்ணி தான் நான் பேசுவேன். இது என்னுடைய பாலிசி. இதுக்காக நான் மற்றவங்கள இந்த பாலிசியை ஃபாலோ பண்ணு அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. இது ஒரு பக்கம். அடுத்தது இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டு அவங்களுடைய டைரக்ஷன்ஸு இதெல்லாம் வந்தது பார்த்தீங்க இல்லையா, அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அதுக்கப்புறமா நிறைய பேர் வெண்ட் ஓவர் போர்டு ஏதோ பேசுறது. இன்ஃபேக்ட் அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் பேசியிருந்தாங்க, கருத்து பூச்சி அமைக்கினாங்க, ஸ்ப்ரே அமிச்சா அடித்தாங்க அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. நம்ம கூட கேட்டிருந்தோம், சரிங்க முதுகில் கோடு போட்டாங்க கோடு போட்டாங்கன்னு சொல்கிறீங்களா, அப்போ ஒரு நாலு பேரை கொண்டு வந்து கோர்ட்டில் நிறுத்த வேண்டியது தானே, அப்படி யாருமே ஆஸ்பத்திரிக்கு போனதா தெரியலையே, எதுக்காக இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். ஏன்னா கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் பிளாக் அண்ட் ஒயிட்டாக எவிடன்ஸ் இருக்கணுங்க. சில நேரங்களில் நல்லா யோசிக்கணும். உங்ககிட்ட ஒருத்தர் வந்து ஆமா இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாரு, அதற்கான ஆதாரங்களையும் உங்ககிட்ட அவர் காமிச்சிருக்கலாம்னு கூட வச்சுக்கோங்களேன். அதையெல்லாம் நீங்க கையில வாங்காம நீங்க பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கே அவர் டகால்ட்டி அடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க மாட்டிப்பீங்க, ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்படித்தான் வந்து போயிட்டுருக்கேன் எது நாள் வரைக்கும். அதனால எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நாம் வந்து what is there in black and white அதை பற்றி மட்டும்தான் நம்ம கருத்து சொல்லிட்டு இருக்கோம். இல்லாத விஷயங்களுக்குள்ள நம்ம போகிறது கிடையாது. ஆன் the other hand இப்போ இது மாதிரி ஆகிப்போச்சு. கோர்ட்லேயும் வந்து சில அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்த விஷயங்களெல்லாம் இப்போ வந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் இப்போ வந்து இந்த ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள் அவங்க கை தான் ஓங்கி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா எதிர்கட்சிகள் தரப்பிலிருந்து அவங்க பேசுறதெல்லாம் அவங்க வந்து அந்த ஆதாரம் இந்த ஆதாரம் ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த மாதிரி கைது நடவடிக்கைகள் அப்படின்னு ஆரம்பிச்சதுன்னு சொன்னா, இது கோர்ட்டுக்கு போறீங்க, அங்க வந்து ரிமாண்ட் பண்றாங்களா, ஜாமீன் கொடுக்குறாங்களா, அதெல்லாம் வந்து செகண்டரி. ஆனால் இப்போ அந்த ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள் தரப்புல ரொம்ப அழகா வந்து ஆளுங்கட்சி மீது தவறில்லை அப்படின்றத அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு நிறைய ஆதாரம்லாம் கொடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி இப்போ தாவேகாக்கு எதிரான நெரேட்டிவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா செட் பண்ணிட்டு வராங்க. இந்த நேரத்துல கைது பண்ணா it will back fire. நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த தாவேகாக்கு முட்டு கொடுக்கறதுன்றது என்டிஏக்கு பேக் ஃபயர் ஆகும்னு நான் சொன்னேன். சொன்னேனா இல்லையா? அதே மாதிரி தான் இந்த நேரத்துல கைது நடவடிக்கைகள் அப்படின்றது ஆளுங்கட்சி மேல பேக் ஃபயர் ஆகும்.
ஸோ நீங்கள் இது மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டே இருக்க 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 பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க, ஏங்க அதான் நடந்தது நடந்து போச்சு, கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, அவங்க வந்து இதை விசாரிங்க அதை விசாரிங்க, அவர் இது பண்ணுங்க இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, அத்தோட விட வேண்டியது தானே. இப்போ எதுக்கு தேவையில்லாமல் எல்லாரையும் முடிச்சு உள்ள போட்டுனுக்குறாங்க அப்படின்ற. சரி, மக்களை பொறுத்த வரைக்கும் ஃபேக்ட்ஸ் அங்கே வந்து ஒரு விஷயமே கிடையாதுங்க, பெர்செப்ஷன். ஸோ இதை வந்து இவங்க இன்னும் பெருசா பார்த்தீங்களா, இம்பென்றால் சிறைவாசம் ஏனென்றால் வரவாசம், இது மாதிரிலாம் வந்து இது மாதிரி பண்ணின்னுக்கிறாங்க அப்படின் போது கரெக்ட் தானேப்பா, ஏதோ பேசிட்டு போறான் சோசியல் மீடியாவில் ஆயிரம் பேர் ஆயிரம் பேசிட்டு போறானுங்க. இது மாதிரி இன்னும் எப்ப எத்தனை இந்த என்னது உயர் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அமித்ஷாவுக்கு டேஷ் அப்படின்னு பேசினதெல்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு இப்போ இவங்க எல்லாத்தையும் நோண்டி விடுவாங்க. அப்போ அந்த நெரேட்டிவ் அப்படின்றது இப்படி மாறிடும். ஸோ இது வந்து சரியில்லை. இது வந்து ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்திலையும் நடந்திருக்கு. பட் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு எதிராகத்தான் திரும்பிச்சே தவிர அவங்களுக்கு சப்போர்ட்டா யாரும் போல. மக்களை பொறுத்த வரைக்கும் இதுதான், ஆமாங்க அவன் ஏதோ ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டு போவான். சரி, இப்போ இந்த சோசியல் மீடியா வந்ததுனால அது நம்ம கண்ணுக்கு தெரியுதுங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா டீ கடையில் நாலு பேர் உட்காந்து பேசுவோம், இல்லை வந்து எங்கேயாவது மளிகையில் இல்லை வந்து காய்கறியில் போகும்போது நாலு பேர் பேசும்போது எதை பேசிட்டு இருக்கோமோ அது இப்போ இங்கே வந்து அப்படியே ரெக்கார்டடாக நூறு பேர் ஆயிரம் பேர் பார்க்குற மாதிரி வந்துருச்சு. அவ்வளோதானே தவிர ஜனங்க பேசுறது பேசுறது தான். மறுபடியும் இல்லை குட்டி ஸ்டோரியில் ப பழமொழி, உலவாயம் மூடினாலும் ஊர்வாயம் மூட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் சோசியல் மீடியா. ஸோ அதனால இதை அப்படியே விட்டுட்டு இனிமேல் யாரும் பேசாதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஈவன் அதர்வைஸ் அப்படி யாராவது கண்டினியூஸாக பேசினாங்கன்னு சொன்னால் நேரடியாகவே ஒரு எச்சரிக்கை கொடுங்க. இதை பாருங்க, இந்த மாதிரிலாம் பேசுறது தப்பு, இல்லை இது மாதிரி பேசுனீங்களா ஆதாரம் கொடுங்க அப்படின்னு பகிங்கரமா பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க. இப்போ நான் சொல்றேன், விக்ரம் சும்மா நினைக்காதீங்க விக்ரமை பத்தி, எப்பேற்பட்ட டுபாகூர் தெரியுமா அவன் அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க உடனே கேஸ் எல்லாம் போடாதீங்க. என்ன சார் நீங்க எது இது மாதிரி சொன்னீங்க, நான் டுபாகூர்னு ஆதாரம் கொடுங்க, இப்போ கொடுங்க எனக்கு முன்னாடி அப்படின்னு நீங்க கேளுங்க, பெப்ப நான் முழிக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டு போனா பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். தேவையில்லாம இவங்களே வந்து கெட்ட பேர் வாங்கிக்கிறாங்க. இன்னும் விலையில ஆலோசனை அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம எல்லாருக்கும் அள்ளி விடுவோம், கேட்கறவங்க கேட்கட்டும், கேட்காதவங்க போட்டோம், நமக்கு என்ன வந்தது.
ஓகே சார். சார் உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையனோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.